வீட்டில் தெய்வம் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் தெரியுமா? நம்மை சுற்றி தெய்வங்களும் தேவதைகளும் இருக்கும். நாம் சால்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் என சாலி கேண்டே இருக்கும். இப்படி நம் வீட்டில் தெய்வீக சக்தி இருந்தால் இந்த அறிகுறிகள் நிச்சயம் இருக்கும். வீட்டில் பள்ளி சத்தம் கேட்டு கேண்டே இருக்கும். தெய்வ சக்தி இல்லை என்றால் பள்ளிகளின் நடமாட்டம் இருந்தாலும் பள்ளி சத்தம் எழுப்பாது. குறிப்பாக பூஜை அறையில் பள்ளி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இரவு நேரத்திலும் பள்ளியின் சத்தம் கேட்டு கேண்டே இருக்கும். அதிலும் வெள்ளை நிற பள்ளி பூஜை அறையில் இருந்தால் நிச்சயம் வீட்டில் தெய்வம் உள்ளது. வீட்டில் சில சமயங்களில் நறுமண வாசம் வரும். நீங்கள் ஏதும் செய்யாமலே வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும் வாசம், மல்லிகை பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம், திருநீர் வாசம், இது போன்ற வாசங்கள் வந்தால் வீட்டில் நிச்சயம் தெய்வ சக்தி இருக்கிறது என்று அர்த்தம். பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் பிரகாசமாக எரிந்தால் வீட்டில் தெய்வம் உள்ளது. தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலேயா, சுடரை சுற்றி வெண்ணிற படலம் பேயான்று தெரிந்தாலேயா தெய்வ சக்தி உள்ளது என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். வீட்டிற்கு ஏதேனும் ஜீவராசிகள் அடிக்கடி வருவது, அதாவது காகம் போன்ற பறவைகள் அடிக்கடி வீட்டிற்கு வரும். வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கியாண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என அர்த்தம். வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளது என்று அர்த்தம். இது போன்ற அறிகுறிகள் வீட்டில் தென்பட்டால் நீங்கள் வணங்கிய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் உங்கள் வீட்டிலிருந்து உங்களை காக்கிறது என்று நம்பலாம். இது போன்ற அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.